ஃப்ரெண்ட்ஸ், நேற்று ஸ்பெயினில் நடந்த ரேஸில் நம்ம தல அஜித் சாரோட கார் கிராஷ் ஆனதை நேற்று எல்லாரும் பார்த்து ரொம்பவே ஷாக் ஆனாங்க. அண்ட் அதுக்கப்புறம் நம்ம தல அஜித் சாருக்கு ஒன்றும் இல்லை, அவர் நல்லா தான் இருக்காரு, அவருக்கு சின்ன அடி கூட இல்லை அப்படின்னு சுரேஷ் சந்திரா அவர்களே ட்வீட் போட்டிருந்தாரு. அப்படி அந்த ட்வீட்ல அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஸ்பெயின்ல நடந்த ரேஸ்ல 5வது ரவுண்ட் வரைக்கும் தல அஜித் சார் சூப்பராக தான் போனாரு. 6வது ரவுண்ட்ல அன்பார்ச்சுனேட்டா 2 தடவை கார் கிராஷ் ஆனிச்சு, அதுவும் மற்ற காரால. அண்ட் இந்த வீடியோல அது உங்களுக்கு நல்லா கிளியரா தெரியும், இது அஜித் சாரோட ஃபால்ட் இல்ல. அண்ட் இந்த ரேஸ் எண்ட் ஆகுறப்ப நம்ம தல அஜித் சார் 14வது பிளேஸ்ல இருந்தாரு. அண்ட் வின்னிங் அப்ரிசியேஷன் நிறைய பேர்கிட்ட இருந்து கிடைச்சது அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவும் ஷேர் பண்ணியிருந்தாரு. தல அஜித் சார் ஃபர்ஸ்ட் அந்த ஆக்சிடென்ட் ஆகுற வீடியோ பார்த்து ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப ஷாக் ஆனாங்க. அஜித் சாருக்கு என்ன ஆச்சு, அஜித் சாருக்கு எதுவும் ஆகக்கூடாது, சீக்கிரமே இதை பத்தி கிளாரிஃபையான வீடியோ வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் அஜித் சாருக்கு எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி நியூஸ்லயும் வந்தது. அண்ட் அந்த கிராஷ் ஆன உடனே நம்ம தல அஜித் சார் அந்த கார்ல இருந்து எந்த ஒரு அடியும் இல்லாம கேஷுவலா இறங்கி வந்து நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சிம்பிள் கொடுத்துட்டு போவாரு. ஆல்ரெடி துபாயில நடந்த பிராக்டிஸ் செஷன்ல மிகப்பெரிய ஆக்சிடென்ட் ஒன்று நடந்தது. அண்ட் அதுல இருந்தே நம்ம தல அஜித் சாருக்கு எந்த ஒரு அடியும் இல்லாம வெளில வந்தாரு. அண்ட் இப்ப 2 டைம் கார் கிராஷ் ஆகி நம்ம தல அஜித் சாருக்கு எந்த ஒரு சின்ன கீறல் கூட இல்லாம தல அஜித் சார் வந்தாரு. இது மிகப்பெரிய அதிர்ஷ்டம் தான். அண்ட் நம்ம தல அஜித் சாரோட ஃபேன்ஸ் செஞ்ச புண்ணியம் அது அப்படின்ற மாதிரி சோசியல் மீடியால இந்த வீடியோ செம்ம வைரலா போயிட்டு இருக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தல அஜித் சாரோட நேற்று கிராஷ் ஆக்சிடென்ட் வீடியோ பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.